அனைவருக்கும் வணக்கம். இனி ஏடிஎம்மே தேவையில்லையா? வீட்டில் இருந்தபடியே பணம் பெறலாம். இதுதான் ஒரே வழி. இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியின் கூற்றுப்படி வாடிக்கையாளருக்கு வீட்டில் இருந்தே சேவையை பெற கட்டணம் எதுவுமே வசூலிக்கப்படாது. பலருக்கும் ஆதார் ஏடிஎம்கள் பற்றி தெரிந்திருக்கும். ஆதார் ஏடிஎம்கள் மூலம் பயோமெட்ரிக் அடையாளத்தை பயன்படுத்தி எவரும் எளிதாக பரிவர்த்தனை செய்யலாம். இதற்கு ஆதார் அட்டையுடன் வங்கி கணக்கை இணைக்க வேண்டும். இந்த வசதியின் மூலம் பணம் எடுப்பது மட்டுமின்றி மற்ற பணிகளை எளிதாக செய்ய முடியும். கிராமப்புறம் அல்லது நகரப்புறங்களில் வசிக்கும் மற்றும் அருகிலுள்ள வங்கி அல்லது ஏடிஎம்களுக்கு செல்ல முடியாதவர்கள் அல்லது வயதானவர்கள், ஆதரவற்றோர்கள் எப்படி வீட்டிலேயே ஆதார் ஏடிஎம் மூலம் எளிதாக பணம் எடுக்கலாம் என்பதை இந்த தொகுப்பில் தெரிந்து கொள்ளுங்கள். அஞ்சல் அலுவலக கண்காணிப்பாளர் ஒருவர் கூறுகையில், இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் சிறப்பு அம்சங்களில் ஒன்று வாடிக்கையாளர்களுக்கு வீட்டிலேயே பணத்தை டெலிவரி செய்வதாகும். இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி ஆன்லைன் அடிப்படையில் ஏடிஎம் வசதியை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் எந்த ஒரு வங்கி வாடிக்கையாளரும் வீட்டில் இருந்து பணத்தை பெற முடியும். அவர்கள் வங்கிக்கோ அல்லது அருகில் உள்ள ஏடிஎம் மையத்திற்கோ செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சேவையில் உள்ளூர் தபால்காரர் வீட்டிற்கு வந்து பணத்தை வழங்குவார். இதன் மூலம் எந்த ஒரு நபரும் தனது பயோமெட்ரிக் அடையாளத்தை பயன்படுத்தி பரிவர்த்தனை செய்யலாம். இதற்கு வங்கி கணக்கை ஆதார் அட்டையுடன் இணைக்க வேண்டும். பணம் எடுப்பதை தவிர இருப்பு காசோலைகள் மற்றும் கணக்கு விவரங்களையும் இந்த வசதிகள் மூலம் எடுக்கலாம். கேஷ் ஆர்டர் செயல்முறை. வீட்டிலேயே பணத்தை பெற முதலில் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி இணையதளத்தில் விண்ணப்பிக்கவும். அதன் பிறகு மைக்ரோ ஏடிஎம் மூலம் தபால்காரர் வீட்டுக்கு வருவார். வாடிக்கையாளர்கள் பயோமெட்ரிக் அடையாளத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆதார் அட்டை தேவையில்லை. அடையாளம் சரிபார்க்கவுடன் தபால்காரர் பணம் செலுத்துவார் மற்றும் வாடிக்கையாளரின் வங்கியிலிருந்து பணம் கழிக்கப்படும். இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியின் கூற்றுப்படி வாடிக்கையாளருக்கு வீட்டில் இருந்தே இந்த சேவையை பெற கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது. நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் படி ஒருமுறை பரிவர்த்தனை செய்ய அதிகபட்ச வரம்பு ரூபாய் பத்தாயிரம் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். தவறான ஆதார் விவரங்கள் வழங்கப்பட்டாலோ அல்லது தவறான வங்கி தேர்ந்தெடுக்கப்பட்டாலோ பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும். டோர் ஸ்டெப் ஆதார் ஏடிஎம் சேவையை பெற முதலில் இணையதளத்திற்கு சென்று I P P B online dot com மற்றும் டோர் ஸ்டெப் பேங்கிங் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இங்கு பெயர், மொபைல் எண், மின்னஞ்சல் ஐடி, முகவரி மற்றும் பின் குறியீடு மற்றும் அருகில் உள்ள தபால் நிலையத்தில் சரியான விவரங்கள் மற்றும் பணம் எடுக்கப்படும் வங்கி கணக்கின் பெயர் ஆகியவற்றை உள்ளிட வேண்டும். அதன் பிறகு I agree ஆப்ஷனை கிளிக் செய்யவும். அது சமர்ப்பிக்கப்படும். உள்ளூர் தபால் நிலையத்தில் தபால்காரர் பயோமெட்ரிக் முறையுடன் உங்களை வந்து சேருவார். இது போன்ற தகவல்களை நீங்க மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.